நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. தயவு செஞ்சு மதவெறி, சாதி வெறி, இனவெறி அரசியல்வாதிங்க இந்த வீடியோவை பார்க்காதீங்க. கழுவி ஊத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த உலகத்தில் இருக்க எல்லாருக்கும், இந்து மக்களுக்கு தான் மதத்தில் இருக்க எல்லாமே இந்துவாக மாறிடணும், கிறிஸ்துவ மக்களுக்கு எல்லாமே கிறிஸ்துவர்களாக மாறிடணும், இஸ்லாமிய மக்களுக்கு எல்லாமே இஸ்லாமிய மாறிடணும் அப்படின்னு கடவுள் சொல்ல சில அறவேக்காடுங்க தான் மதத்தை இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு ஆகிக்கின்னு பல பேரை கொன்னுட்டு இருக்குங்க. ஆமாங்க, அந்த மாதிரி தாங்க காஷ்மீரில் நடந்துச்சு. இந்த காஷ்மீர் பிரச்சனையை வச்சு எத்தனை மதவெறி, எத்தனை இனவெறி, எத்தனை அரசியல் லாபகரங்கள் இந்திய மக்களை பிளவுபடுத்துறதுக்கான அனைத்து வேலைகளையும் மதவெறி பிடித்தவர்களும் அரசியல்வாதிகளும் தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது தெரியாம சில மக்கள் இதை நம்பி எத்தனையோ வன்முறைகள், எத்தனையோ பிரச்சனைகள் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளாம் மனுஷன் தானே. சாகும்போது இன்னும் எடுத்துட்டு போக போறோம். அல்லாஹ் வந்து எங்கேயா சொன்னாரா சுட சொல்லி? இல்ல இயேசு சொன்னாரா? இல்ல ராமன் சொன்னாரா? யார் சொன்னா? எதுக்கு இவ்வளவு மத வெறி பிடிச்சு போய் இந்த மக்களை கொல்றதால உங்களுக்கு என்ன படுது? நீங்க கொன்னா உங்களுக்கு ஏதாவது கடவுள் உங்களுக்கு தரேன்னு சொன்னாரா? அசிங்கமா இருக்குது உண்மையாலுமே. அமைதியின் மார்க்கம்னு சொல்றோம், ஆனா இந்த மாதிரி அந்த காஷ்மீர்ல நடந்த அதெல்லாம் பார்க்கும்பொழுது இல்ல பேண்ட்டை கழட்டிட்டு, ஐயோ எனக்கு அப்படியே இல்லை, இதை பத்தி வாய் ரொம்ப கஷ்டமா இருக்கு உண்மையிலுமே. நம்மளாம் மனுஷன் எப்படிடா ஒரு மனுஷங்குள்ள இன்னொரு மனுஷனை சுட்டு கொல்ற வெறி வருதுன்னா அவன் எந்த அளவுக்கு ஒரு மதவெறி பிடிச்ச நாயா இருப்பான். அவனை அல்லாவே மன்னிக்க மாட்டார் உண்மையாவே. ஒருத்தவனை ஃபர்ஸ்ட் சுடுறாங்க, ஒரு குதிரை தொழிலாளி, உண்மையுமே ஒரு குதிரை தொழிலாளி சுட வரவங்கள காப்பாத்துறான், அவனை கொல்றானுங்க. கொன்னுட்டு ஐயோ முஸ்லீம்காரனை கொன்னுட்டுமேன்னு சொல்லிட்டு மற்ற 27 பேரையும் பேண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு கொல்றானுங்க. ஆனா அது கொல்லும் போது சில பேர் சொல்லிடுறாங்க பேண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இது எவ்வளவு பெரிய மத பிரச்சனையாகி இன்னைக்கு எங்க நிக்குது பாருங்க. நாலே நாலு இஸ்லாமியர்கள் பண்ண தப்புக்கு அந்த 4 இஸ்லாமியர்கள் பண்ணாங்க தப்பு. ஆனா அந்த ஊர்ல இருந்த எல்லாரையும், எப்படி அந்த ஊர்ல இருந்த எல்லா அந்த சுற்றுலா பயணிகளையும் அங்கிருந்த எத்தனையோ இஸ்லாமிய குடும்பங்கள் காப்பாத்தி, அந்த மக்களை காப்பாத்தி அவங்களுக்கு சோறு கொடுத்து அங்கிருந்து பத்திரமாக வழி அனுப்பி வச்சாங்க. ஆனா சுட்டமா முஸ்லீம் முஸ்லீம் தான் சொல்றீங்களே தவிர அத்தனை பேரை பாதுகாத்த அந்த முஸ்லீம்களை நம்ம நல்லது சொல்ல மாட்டேங்கிறோம். ஏன்னு கேட்டா இங்க இருக்க அரசியல்வாதிகள் அதை செய்ய விட மாட்டாங்க. உண்மையாலுமே அங்கிருந்து அத்தனை 4 பேர் தப்பு பண்ணிட்டான். இப்ப நம்ம ஒரு புக்கு படிக்கிறோம், அந்த புக்கு படிச்சுட்டு ஒரு எக்ஸாம் எழுதுறோம், அந்த எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா அது நம்ம தப்பு தானே தவிர அந்த புக்குடைய தப்பு இல்லை. கும்பிடுங்க, உங்க மார்க்கமா கும்பிடுங்க. அதை விட்டுட்டு அதனுடைய பேரை வச்சு இங்க இத்தனை பேரை கொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
4 பேர் பண்ண தப்புக்கு 40 பேர், 400 பேர் முஸ்லீம்கள் அங்கிருந்து அத்தனை சுற்றுலா பயணிகளையும் காப்பாத்தி தான் உயிரை விட்டுருக்கான் ஒரு முஸ்லீம். அவனை பத்திலாம் இங்க பெருமையா பேசல. முஸ்லிம்கள் தாக்கிட்டாங்க தாக்கிட்டாங்க தாக்கிட்டாங்க, அதை வச்சு கலவரம் நடத்துறாங்க. எப்படி இருக்கு? இந்த நாட்டை காக்க வேண்டிய அத்தனை பேரும் கலவரத்தை தூண்டுறதுக்கான வழிகளை பார்க்குறாங்க. ஆனா மக்களாகிய நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அதையும் நம்புறோம். இங்க இருக்க மீடியாக்கள் மக்களிடத்துல உண்மையாலுமே ஒரு என்ன சொல்றது ஒற்றுமையை பரப்புன்னு பார்த்தா இருக்கிற மீடியா எல்லாமே அது இந்து சுட்டுட்டான், இஸ்லாமிய சுட்டுட்டான், இஸ்லாமிய சுட்டுட்டான், அந்த இஸ்லாமிய தான் காப்பாத்தனா அங்கிருந்து சுற்றுலா பயணிகள். அதை யாரும் சொல்ல நீங்க மறுத்துறீங்களே, அதை சொன்னாதானே மக்கள் முன்னால. யாரும் 4 பேர் பண்ண தப்புக்கு. இது மட்டும் இல்லை, இப்ப அரசியல்வாதி கிட்ட வரும். திரு மோடி அவர்கள் வெளிநாடு சென்றிருந்தாரு, இதை கேட்டுட்டு இங்க வந்தார். வந்த ஒரு காஷ்மீர் போய் அங்க என்ன நடந்திருக்கலாம் பார்க்கல, உடனே பீகாருடைய தேர்தலுக்கு போயிட்டாரு. ஆனா சில பேர் சொல்லியிருக்காங்க மோடி அவருக்கு திருப்பி கொடுப்பாரு, அது பண்ணுவார், இது பண்ணுவார். அந்த 4 பேர் வர வரைக்கும் இங்க இருந்த உளவுத்துறையும் அங்கிருந்த போலீஸும் அங்கிருந்த ராணுவ வீரர்களும் என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு எலெக்ஷன் டைம் வருதா, கரெக்டா 2019 எலெக்ஷன் ஒரு துப்பாக்கி சூடு நடக்கும். எந்த எலெக்ஷன் வந்தாலும் அப்பப்போ ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது. பாகிஸ்தான்லேருந்து 400 கிலோமீட்டர் தூரம் அந்த பகல்காவ். எப்படி அவ்வளோ தூரம் வந்தாங்க? இந்த தீவிரவாதிகள் எப்படி வந்தாங்க? அதை தானே கண்டுபிடிக்கணும் தவிர முஸ்லீம் கொண்டா முஸ்லீம் கொண்டா முஸ்லீம் கொண்டான்னு சொல்லக்கூடாது. தீவிரவாதி எப்படி அங்கே வந்தான், எதுக்காக வந்தான்? இத்தனை பேர் இருந்தும் 140 கோடி பேர் மக்கள் இருக்காங்க, இருந்தும் இங்கே வந்து 28 பேரை சுட்டு கொன்னு இருக்கான். அது எப்படி வந்தானா அதை ஆறாயிரத்தை விட்டுட்டு இந்த பிரச்சனை வேற மாதிரி திசை திருப்ப இந்துக்களை இவன் கொன்னுட்டான், யாரு முஸ்லீம்காரன் கொன்னுட்டான்னு ஒரு மத கலவரம். இந்த சாதியும் மதமும் எதுக்கு தேவையில்லாம மனுஷனா வாழ்றீங்க பாருங்களேன். ஒரு ஏழை முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் எழுந்து அவன் காலையில போயிட்டு அவன் வேலையை செஞ்சாதான் அவனுக்கு 3 வேளை சாப்பாடு. அவன் ஒருபோதும் கலவரத்தை தூண்ட மாட்டான். ஆனா அந்த வேலை வெட்டி இல்லாதவங்க மத கலவரம் தூண்டணும், கடவுளை தப்பா புரிஞ்சுக்கணும். எல்லா மதத்திலையும் சில நாய்ங்க இருக்கு, எல்லா மதத்திலும் இவனுங்க தான் போயிட்டு அந்த மத கலவரத்தை தூண்டி அவர் மச்சான் அப்படி பண்ணிட்டான், டேய் இங்க பாரு இவன் இப்படி பண்ணிட்டான், இவனை கொல்லு அவனை கொல்லு, அந்த கடவுள் காப்பாத்துவார் இந்த கடவுள் காப்பாத்துவாருன்னு கடைசியில சுட்டுட்டு சாவறானுங்க. இந்தியா பிளவுபடுது. இதுல இருந்து இன்னொரு இந்து மக்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்னே ஒன்று இருக்கு. உண்மையிலுமே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அந்த இஸ்லாமியர் வந்து பேண்ட் ஓப்பன் பண்ணிட்டு சுட்டார் பாத்தீங்களா, அவர் ஒருபோதும் நீ வன்னியனா இல்ல பறையனா படையாச்சியா அருந்ததியரா கோனாரா செட்டியாரா வன்னியரான்னு பார்க்கல. நல்லா கேட்டுங்க. இல்லை நீ தமிழனா இல்லை நீ மகாராஷ்டிரனா இல்லை நீ வேற ஸ்டேட்காரனான்னு பார்க்கல. அவன் பேண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்து நீ ஹிந்துவான்னு பார்த்துட்டு தான் சுட்டு இருக்கான். அப்ப நீங்களாம் ஒத்துமையா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இதையும் நான் சொல்ல விரும்புறேன். நீங்களாம் ஒற்றுமை இல்லாத தானே.
உங்களுக்குள்ளேயே நீங்க அடிச்சுட்டு சாகிறதால தானே உங்களை பார்த்து மற்றவன் இந்த மாதிரி பண்றான். அப்ப திருந்த வேண்டியது நாம்பளா இல்லை அவனுங்களா? இந்துக்களாகி நீங்க ஒற்றுமையா இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவன் இங்க வந்து சுடுறான், அவன் தீவிரவாதி. இந்துக்களை சுட்டா அவன் தீவிரவாதி. ஆனா இங்க இருக்க இந்துக்களே தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் கொல்றானே, அதுக்கு என்ன? யாரோ ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்து கோயிலை இடிச்சிட்டா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. மேல்பாதி கிராமத்துல அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ள போய் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த கோயிலை இடிக்க சொல்றானுங்களே, அந்த கோயிலை இடிச்சாங்க. அப்ப அந்த இடிச்ச இந்துக்கள் அவங்க யார்? அவங்க தீவிரவாதிகளா இல்ல அவங்க வன்முறைவாதிகளா? திருந்த வேண்டிய இடம் நம்ம தான். நம்ம தான் ஒவ்வொருத்தனா திருந்தணுமே தவிர மற்றவன் நம்மளை சொல்லி நம்மளை திருந்த முடியாது. அதனால இங்கே இருக்க, எப்படி இங்க இருக்க இந்துக்கள் ஃபர்ஸ்ட் நீங்க ஒற்றுமையா இருங்க. அடுத்தது இஸ்லாமிய நண்பர்கள். யாரோ ஒரு 4 இஸ்லாமியர்கள் சேர்ந்து வெளிநாட்டை சேர்ந்த இஸ்லாமியர்கள் 4 பேரை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்க இஸ்லாமியர்கள் எல்லாம் தவறானவர்கள் கிடையாது. புரியுதுங்களா? அதனால இங்க இருக்க இஸ்லாமியர்கள் எல்லாமே தப்பானவர்கள் கிடையாது. அவங்களும் இந்தியாவை நேசிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் இந்தியாவை நேசிக்கிறீங்க. வந்தவன் எப்படி வந்தவன் வெளிநாட்டை சார்ந்தவன், அதனாலதான். ஆனா இங்க இருந்த திருட்டு நாய்களும் சில மதவெறி பிடிச்ச நாய்களும் அவனை தங்க இடம் கொடுத்து இந்த அளவுக்கு உதவி இருக்காங்கன்னா அதுவும் எவ்வளோ பெரிய தப்பு. ஒன்னே ஒன்று மட்டும் இந்திய அரசாங்கத்திடம் நான் சொல்ல விரும்புகிறது, எவன் பேண்ட்டை ஓப்பன் பண்ணி சுட்டானோ அதே பேண்ட்டை ஓப்பன் பண்ணி திரு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இருக்கிற மத்திய மாநில அரசுகள் எல்லாம் சேர்ந்து அதே பேண்ட்டை ஓப்பன் பண்ணி அவனை இந்தியாவில் நடு ரோட்டில் விட்டு சுடணும். அப்பதான் இங்க இருக்க மக்களுக்கு பயம் வரும். எல்லா தீவிரவாதிக்கும் பயம் வரும். இந்தியா உள்ள வந்தா பேண்ட்டை கழட்டிட்டு சுடுவான். எந்த பேண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்க சுட்டீங்களோ அதே பேண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்திய அரசாங்கமும் இந்திய இராணுவமும் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் சிங் அவர்களும் எல்லாம் சேர்ந்து அவங்கள சுட்டு கொல்லணும். ஒரு தீவிரவாதி கூட தப்பிச்சிடக்கூடாது. செத்தது நம்ம சொந்தக்காரன், அது யாராக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் செத்தவன் ஒரு இந்தியன். இந்து என்பதை விட இந்தியன் என்பதுதான் இங்கே முக்கியம். தயவு செஞ்சு ஒரு தீவிரவாதி கூட தப்பிச்சு போயிடக்கூடாது. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. இந்த மதங்களை கடந்து, இந்த கடவுளை கடந்து, மனுஷன்ற ஒரு ஒத்துமையோடு தயவு செஞ்சு ஒத்துமையா இருங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.